துறை பண்பாடு முன்றில் சார்பாகவும் சொல்லாடு முன்றில் சார்பாகவும் தமிழகத்திலிருந்து வந்திருக்கும் யாவரும் பதிப்பகம் ஜீவகரியான் சார்பாகவும் இன்று இந்த நிகழ்வில் யாவரும் பதிப்பகத்திலிருந்து மொழிபெயர்த்துள்ள ஆண்டாளுடைய திருப்பாவை நூலினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ள பத்மஜா நாராயணன் அவர்களும் அவர்களின் சார்பாகவும் இங்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேரையும் வரவேற்கின்றேன். இந்த புத்தக வெளியீடு வந்து ஒரு ஆங்கில புத்தக வெளியீடு. ஆனால் இங்கே வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லோருமே தமிழ் நண்பர்கள் அல்லது தமிழ் பேசக்கூடிய கேட்கக்கூடிய நண்பர்கள் என்பதால் தமிழில் உரையாடுகின்றேன். இது சிங்கப்பூரில் வந்து யாவரும் பதிப்பகத்துடைய ஆங்கில மொழியின் துவக்கமாக இந்த மேடை இருக்கிறது. இதை போன்ற நிறைய முன்னெடுப்புகளை யாவரும் பதிப்பகம் தொடர்ந்து இங்கு சிங்கப்பூரில் செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு இந்த நிகழ்விற்கு செல்கின்றேன். முதலில் ஒரு பாடல், ஆண்டாள் அவர்களுடைய திருப்பாவையிலிருந்து ஒரு பாடல் பாட மாணவி ஜான்வி மணிகண்டன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். இல்லை, இங்கே படி, இங்கே நின்று படிக்கிறீங்களா? புடிச்சுக்கலாமா? புடிச்சுக்கலாமா? சரி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜான்வி மணிகண்டன். இன்று நான் திருப்பாவை பாசுரம் 4 பாடப் போகிறேன். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை தரவே, ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை தரவே, ஆழியுள் பூக்கு முகத்து கொடா தேரி, ஆழியுள் பூக்கு முகத்து கொடா தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் கருத்து, ஊழி முதல்வன் உருவம் போல் கருத்து, பாழியத்தோளுடை பத்மநாபன் கையில், பாழியத்தோளுடை பத்மநாபன் கையில், ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதெழுந்து, ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதெழுந்து, தாழாதே சார்ங்கம் முதை கசர மழை போல், தாழாதே சார்ங்கம் முதை கசர மழை போல், வாழ உலகினில் பெய்திட நாங்களும், வாழ உலகினில் பெய்திட நாங்களும், மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். ஆ. நன்றி.
ஜான்வி அவர்களுக்கு மறுபடியும் ஒரு கைத்தட்டல் கொடுங்க. நல்லா சிறப்பாக அவங்க வந்து ஆண்டாள் பாடல் பாடினாங்க. தொடர்ச்சியாக இங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகளை வந்து கலந்துக்குங்க, அவங்கள பாட சொல்லுங்க, ஊக்கப்படுத்துங்க பெற்றோர்கள். அடுத்தும் ஒரு பாடல் பாடுவதற்காக பண்பாடு மூன்றில் இங்கே நாங்கள் பண்பாடு மூன்றில் வந்து பாடும் நண்பர்கள் இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க. தமிழ்வாணன், தம்பி ராஜேஷ், கிருஷ்ணா கீழே போயிருக்காப்புல. இவங்கெல்லாம் இங்கே இந்த மேடை அரங்கத்தில் பாடியிருக்காங்க. அப்படி பண்பாடு மூன்றில் எழில் இருக்காங்க. ஆமாம், அவங்க தான் இந்த நடனத்தை அடுத்து வரக்கூடிய நடனத்தை வந்து அவங்க தான் வந்து அவங்களுடைய மாணவியை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அடுத்த பாடலை பாடுவதற்காக செவியின்பம் சங்கீதா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் பெருமக்கள் அனைவருக்கும் செவியின்ப சங்கீதாவின் அன்பான வணக்கம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள், நீரட போதுமே போதுமினோ நேரிழகீர், நீரட போதுமே போதுமினோ நேரிழகீர், சீர்மல்குமாய் மாடி, சீர்மல்குமாய் மாடி செல்வ சிறுமீர்கள், சீர்மல்குமாய் மாடி செல்வ சிறுமீர்கள், கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், ஏனாந்த கண்ணி யசோதேளம் சிங்கம், ஏறாந்த கண்ணி யசோதையிளம் சிங்கம், கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணன் நமக்கே, நாராயணன் நமக்கே.
பறை தருவாய் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பவாய் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பவாய்.
சங்கீதா. இந்த பாடல் நிகழ்ச்சி, நடனம், இது எல்லாமே வந்து இந்த நிகழ்ச்சி நெறி நாங்கள் பண்ணும் பொழுது இது எதுவுமே இல்லை. நேற்று தான் வந்து இது எல்லாமே வந்து உறுதியானது. இன்னும் சொல்லப்போனால் அவங்களே வந்து கேட்டாங்க, சுவரொட்டியை பார்த்துட்டு நான் நடனம் ஆடலாமெல்லாம் வந்து கேட்டாங்க. பரவாயில்ல, நேர குறைவாக இருந்தாலும் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இதில் வந்து செவியின் சங்கீதா அந்த புத்தகத்தை எனக்கு அனுப்பினா கூட அந்த புத்தகத்தை பற்றி என்னால் உரையாட முடியும் அப்படின்னாங்க. ஆனால் அவங்க 2 நாட்களுக்கு முன்னாடி எனக்கு வேணும், நிறைய பணிச்சூழல் இருக்குது அப்படின்னாங்க. கண்டிப்பாக வந்து அடுத்த எங்களுடைய நிகழ்வுல வந்து இந்த புத்தகத்தை பற்றி அவங்க உரையாடுவாங்க நான் நம்புகிறேன். நன்றி செவியின் சங்கீதா. இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் வாசரோட்டம் நண்பர்களை நான் வருக வருக என்று முதலில் வரவேற்கின்றேன். வாசரோட்டம் நண்பர்களான MK Kumar, Chitra அக்கா, ரமேஷ் அண்ணா, அந்த வாசரோட்டத்தில் தான் நானும் ஒருத்தன், கிருத்திகா இருக்காங்க, வாசரோட்டத்துக்கு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கேருந்து ஒருத்தர் கையாட்டுறாரு, நானும் அதில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மகேஷ் இருக்காப்புல. வாசரோட்டத்திற்கும் யாவரும் பதிப்பதற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. வாசரோட்டத்தின் நண்பர்கள் அவர்களுடைய சிறுகதைகளை, கவிதைகளை யாவரும் பதிப்பதற்கு தொடர்ந்து பதிப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழகம் முழுவதும் உள்ள புத்தக கண்காட்சிக்கு சிங்கப்பூர் எழுத்தாளருடைய புத்தகங்களை எல்லாம் அவர் எடுத்துட்டு போயிருக்கார். சிங்கப்பூர் மட்டுமல்ல, மலேசியாவிலும் அவருடைய பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. வல்லினம் இதழை முன்னெடுத்து செல்லக்கூடிய நண்பர் எழுத்தாளர் மா நவீனுடைய புத்தகங்கள் எல்லாமே வந்து தொடர்ச்சி அவர் பதிப்பிச்சிட்டு இருக்காரு. சிங்கப்பூர்ல நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன், நவீன் போன்ற அவருடைய படைப்புகளை எடுத்துக்கிட்டு போற மாதிரியான ஒரு தொடர் நிகழ்வுகளை இங்கே பண்ணணும் ஜீவா அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதை இப்போ ஒரு 2-3 எழுத்தாளர் கூட அவர் பயணப்படுகின்றார். இனி வரும் காலங்களில் இந்த 2 5 ஆக வேண்டும், 5 10 ஆக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாசரோட்டம் நண்பர்களை முதலில் நான் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதே நேரத்தில் பண்பாடு முன்னிலுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லோரையும் இங்கே வருக வருக என்று வரவேற்கின்றேன். ஒரு 10 ஏறக்குறைய ஒரு 10 நண்பர்கள் இருக்காங்க. ராம் சார் வந்திருக்காப்புல, பருவரத்தி வந்திருக்காங்க, அண்ட் சவிதா வந்திருக்காங்க. ஸோ இவங்கள் எல்லாம் வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். தமிழகத்திலிருந்து இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு அங்கு வந்திருக்கக்கூடிய பதிப்பாளர் ஜீவ கரிகாலன் அவர்களையும், இந்த நூலினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்துள்ள எழுத்தாளர் மொழிபெயர்ப்பாளர் அம்மா பத்மஜா நாராயணன் அவர்களையும், இந்த நிகழ்வில் இப்போதான் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி சொன்னேன், அக்கா நீங்கள் தாங்க அந்த வாழ்த்துறை சொல்லணும் அப்படின்னு சொன்னேன். அக்கா எழுத்தாளர் சித்ரா ரமேஷ் அவர்களையும், இந்த புத்தகத்தை வெளியிடுவதோடு மட்டுமல்லாமல் முக்கிய உரையும் ஆற்ற இருக்கின்ற ஆனந்த் ஸ்ரீ சம்பத்குமார் சிஷ்யா ஸ்ரீ அகோபில மடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆனந்த் ஸ்ரீ அவர்களையும், இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்ளவோ திரு தயாளன் ராமநாதன், திரு ஜெகநாதன் அவர்களையும், ஒருத்தர் பேரை சொல்லலை, கிட்டத்தட்ட ஒரு வனவாசம் மாதிரி ஒரு 5 ஆண்டுகளாக மறைஞ்சுக்கிட்டு இருந்தவர் வந்து ஒரு புத்தகத்தை போடுறாங்க சார், வாங்க சார் அப்படின்னு சொன்ன புத்தகம் அடிச்சு கூட வரமாட்டேன்னு சொன்னாரு. புத்தகத்தை பெற்றுக்கொள்ள வந்திருக்கக்கூடிய நண்பர் MK Kumar அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அவர்களோடு இங்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் வரவேற்று அடுத்த நிகழ்ச்சிக்கு நம்ம சென்றுள்ளோம். அடுத்து ஒரு